பல பிரச்சனை நடக்குது.
ஆமாம்மா.
பல கோளாறு நடக்குது.
ஆமாம்மா.
உன் மனைவி உன்னை வேணான்னு ராவு பகலும் சண்டை பிடிக்கிறா, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறா,
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
வம்பு தம்புக்கு இழுக்கிறா, யாரு எது சொன்னாலும் வச்சுக்க மாட்டேங்கிறா, யார் எதை சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, ஆடாத மாட்டம் ஆடுறா, தொந்தரவுக்கு மேல தொந்தரவு படுத்துறா.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, ஏது செய்யறதுன்னு தெரியலம்மா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இல்ல சொல் பேச்சு கேட்கறாளா, இல்ல சொந்த புத்தியில பண்ணுறாளா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
இது என்ன காரணம் தெரிஞ்சுக்க வந்திருக்கிற.
ஆமாம்மா.
பாடத்தை படிக்கிறேன் கேளுடா.
சொல்லும்மா.
அவ சொல் பேச்சு கேட்டு பண்ணுறாளா?
சரிம்மா.
அவ அந்த இடத்துல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாளா?
ஆமாம்மா.
பிள்ளைங்களை கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுறாளா?
ஆமாம்மா.
இப்படி எல்லாம் பிரச்சனை கொண்டாடுறாளா?
ஆமாம்மா.
அடுத்தவங்க முன்னாடி கேவலம் படுத்துறாளா?
ஆமாம்மா.
அனாசியமான புத்தி நடக்குதாடா?
ஆமாம்மா.
அவனாசியமான கேள்வி நடக்குதாடா?
ஆமாம்மா.
நீ நல்லதுன்னு நினைச்சு வந்த, இன்னைக்கு பொல்லாப்பு வந்துருச்சு, கெட்ட பேரு கேவலம்மா தலைமையில நடக்குது.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
ஆசைக்கு ஒரு நாள் நல்ல வாழ்க்கை வாழல.
ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ எத்தனை இடத்துக்கு போனாலும் எதிரிங்கிற பேருதான்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
நீ சம்பாரிச்சு நிக்கிற, உன்னுடைய வீட்டுல அரண்மனையில உன் தம்பிக்கு திருமணம் ஆகல, அதையும் தடை பண்ணி பார்த்துட்டாங்க.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
இப்போ உன் மனைவி உங்ககிட்ட இருந்து பிரிச்சு உன்னையும் வாழ்க்கை இல்லாத பண்ணிட்டா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
10 பேத்துக்கு 10 முன்னாடி நீ கேவலப்பட்டு தீரு பண்ணி அவங்க கங்காணம் கட்டிட்டாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்கடப்பா.
ஆமாம்மா.
என்ன செய்வன்னு தெரியல, எது செய்வன்னு தெரியல.
ஆமாம்மா. ஆமாம்மா.
தலைக்கு மேல ஆபத்தா, தனிச்சு நிக்காத வாழ்க்கைதான், அறிஞ்சு புரிஞ்சு நடக்கல.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அவ்வளவு குழப்பத்தை உண்டாக்கி வைக்கிறானப்பா.
ஆமாம்மா. எது சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்து. நீங்கள் சொல்லினே இருக்கிறீங்க, நானும் வந்து வந்து போயின்னுக்கிறேன். ஆனால் தெரிஞ்ச பாடு இல்லைம்மா. ரொம்ப இது வேதனைப்படுத்துதும்மா. ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் நிற்க மாட்டேன்து. எதுவுமே ஆகலம்மா என்னால்.
எப்படி பார்க்கறது ஒன்றுமே தெரில சாமி.
சம்பாதானம் வேற, பொண்டாட்டி பிரச்சனை வேற.
ஆமாம்மா.
வேலை செய்யற சம்பாதிக்கிற பணம் தக்கல, அது வேற இது வேற.
ஆமாம்மா.
இது உன் பொண்டாட்டி வேணும்னு பண்றா, வேணும்னு செய்யறா, அந்த அளவுக்கு ஆட்டம் கட்டுறா, பிரச்சனை கொடுக்குறா, தேவையில்லாத பிரச்சனை பண்றா, அலங்கோலம் படுத்துறா, என்னென்னமோ சேதாரப்படுத்திக்கிட்டு இருக்கிறா.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
உண்மையா பையன் கேட்டுக்கிறப்பா.
உண்மைதாம்மா.
என்னால் ஒன்றுமே முடியலம்மா, வாழ்றதா பிடிக்கிறதான்றது தெரியலம்மா. நீ என்ன நான் பல முறை கேட்டேன்.
அவன் எங்கேயும் போக மாட்டாடா, உன்னை விட்டு நகர மாட்டாடா.
இது குடைச்சல் பண்ணுறாங்கம்மா, ரொம்ப நிம்மதியே இல்லைம்மா எனக்கு.
எனக்கு காசு வேணும், பணம் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், நீ எனக்கு என்ன வாங்கி கொடுத்த, என்ன செஞ்சேன்னு தான் உன்னை கேள்வி கேட்கிறேன்.
ஆமாம்மா.
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா எனக்கு என்னடா வாங்கி கொடுத்த, என்னடா பண்ண, என்னடா செஞ்சேன்னு உன்னை கேள்வி கேட்கிறேன்.
ஆமாம்மா. சம்பாதிச்சதெல்லாம் அம்மா குத்துற அப்பா குத்தான்னு இத்தனை நாள் சொல்லிச்சு. இப்போ சம்பாதிச்சதெல்லாம் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு இதே தான் கேள்விம்மா.
சந்தேகம் முடிக்கிறாடாப்பா.
ஆமாம்மா.
வேற யார்ட்டையாவது பேசுறியா, வேற யார்ட்டையாவது பழகுறியா, வேற யார்ட்டையாவது பணம் காசு கொண்டு போய் கொடுக்குறியா, நீ எங்க போற என்ன பண்றன்னு உன்னை சந்தேகம் பிடிச்சிட்டு பேசுறடாப்பா.
ஆமாம்மா. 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 ஆமாம்மா.
ஆனா வர வருமானம் கைக்கு பத்தலன்னு அவளுக்கு தெரியல, அதை புரிய வைக்க ஆள் இல்லை.
தெரியலம்மா.
அதனாலதான் தொலைபேசி வருதே, தொலைபேசி வந்தோடனே பிள்ளைங்களை அடிக்கவும், தேவையில்லாத வார்த்தை பேசவும், தேவையில்லாத சண்டை பண்ணவும், தேவையில்லாத சஞ்சலத்துல நிற்கவும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான்.
இல்லைம்மா, இருந்தால் புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சுக்கலாம். ஆமாம்மா. ஆமாம்மா.
உண்மையா போய் கேட்டுக்கிறான்.
ஆமாம்மா, உண்மைதாம்மா.
அவ பேர் என்ன?
பிரபாவதிம்மா.
தொழில் முடக்கம். இந்த 3 மாசத்துக்கு எந்த நல்ல காரியம் எந்த காரியம் பண்ணாலும் நடக்காது.
ஆமாம்மா.
மூணாவது ஆடி மாசம் பிறக்கிற வரைக்கும் நீ ஆபத்துல வந்தே தான் தீரணும்.
நீங்கள் தான் காப்பாற்றணும்மா.
ஆடி மாசம் முடிகிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை பிரச்சனை தான். அப்புறம் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஆடி என்னைக்கு உன்னை விட்டு தலையாடி வந்து போகுது, அதுக்கு மேல நீ நல்லா இருப்ப, நல்ல வாழ்க்கை வாழுவ, செல்வாக்கு பணங்காசு பொன் பொருளோட நீ பொழைப்ப.
என்னால் முடியலம்மா வாழ்றதுக்கு. என்ன
இது சக்தி வாக்கு, நான் பேச்சு மாறல. ஆனா ஆடி மாசம் முடிகிற வரைக்கும் பல ஆபத்து, பல சோதனை, பல துன்பம், பல வேதனைகளை நீ சந்திச்சே தீரணும். சங்கடத்துல நின்னே ஆகணும். நிம்மதி இல்லாத வாழ்க்கையும், கோட்டையில பிரச்சனையும், குடும்பத்துல கோளாறும், பண்ணையத்துல பிரச்சனையும், பங்குங்கிற பேரு பழிங்கிற சொல்லு உனக்கு வந்தே தீரும். வாசலுக்கு அடைச்சே தீரும்.
நீங்கள் தான் காப்பாற்றணுமா.
வேணுமா 800 రూపాయలకి ఇద్దామా ఎంత?
3 மாசம் ஆகுற வரைக்கும் ஆனானப்பட்ட சிவனே என்ன நடந்ததோ அது உன் மகனுக்கு நடந்தே தீராயா. பொண்டாட்டி பிள்ளைங்களை போக சொல்லி விடமாட்டேன், பொண்டாட்டி பிள்ளைங்களை பிரிய சொல்லி விடமாட்டேன். 10 ரூபா மேல கொண்டு வந்து நான் சிம்மாசனத்துல உட்காரச்சி சிரிக்கதான் வைப்பேன். உனக்கு எந்த ஆபத்தோ அவமானத்துக்கோ படம் விடமாட்டேன், நான் காப்பாத்தி தரேன். தொழில 10 ரூபா நிலைச்சு நிற்கும். நானாச்சுதான் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
உன்னை நம்பி தான் வந்தேங்க வந்துக்கிறேம்மா.
சரிம்மா, உங்களை தான்மா நம்பி இருக்கிறேன்.
ஏமா.
இருந்து என்னை பார்த்துட்டு போ.
சரிம்மா.
உன் பேர் என்ன?
குமார்மா.
குமார். உன் மனைவி பேர் என்ன?
பிரபாவதிம்மா.
பிரபாவதி. என்ன தேசமாடா, எங்க இருந்து வந்திருக்கிறப்பா?
அம்மா சென்னையிலேருந்து வரேம்மா.
சென்னையில இருந்து வந்திருக்கிற மனைவி பேர் என்ன?
அலமேலு.
போய் கூப்பிட்டு யாரப்பா? வேற ஒரு இடத்துல வேற ஒரு வாழ்க்கை வாழுறாரான்னு கேளுடப்பா.
வாழ்றியா?
ஆ,
அவ வாழ்றாளான்னு கேளு, இவன் இல்ல அவ.
ஒய்ஃபு வேற, உன் ஒய்ஃபு வேற ஒரு ஆளோட தொடர்புல இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க.
வாயே மாத்தாதீங்க யாரும்.
எனக்கு தெரியாதும்மா, அதெல்லாம் இல்லைம்மா.
அது எப்படி தெரியாம போயிடும்?
அம்மா, அதெல்லாம் அவங்க கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன்.
உன்னை வேணவே வேணாங்கிறான்.
அம்மா.
உன்னோட எனக்கு பிடிக்கல, நான் உன்னோட வாழல, தாலியை கழட்டி விடுகிறேன்னு சொல்றான்.
சொன்னாங்களா?
ஆமாம்,
தாலி கழட்டிட்டானா இல்லையான்னு கேளுடா.
கழட்டிட்டாங்கம்மா.
மெட்டி கழட்டிட்டானா இல்லையான்னு கேளுடா.
கழட்டிட்டாங்கம்மா, கழட்டிட்டாங்கம்மா.
வெறுங்கழுத்தா மொட்டை கழுத்தா கல்யாணம் ஆகிறதுக்கு லேட்டாக்குறாடாப்பா.
ஆமாம்.
என்னைக்கு ஒரு பொண்டாட்டி வந்து ஒருத்தன் தாலி கழட்டுறானா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்குது. இவன் வந்து அவளை சந்தேகப்பட்டானான்னு கேளுடா.
நீங்க சந்தேகப்பட்டீங்களா?
சந்தேகப்பட்டு பேசுறியா?
ஆமாம்மா.
டேய் உன்னதான் கேட்கறேன், என்ன சந்தேகப்பட்டான்னு
ஆமாம்மா, ஆமாம்மா.
என்ன சந்தேகப்பட்டீங்க நீங்க?
கேளு.
அதாவது என்கிட்ட சரியாக பேசவே மாட்ற, அண்ணன் தம்பிக்கிட்ட மட்டும் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கேட்டேம்மா. அன்றைக்கே நான் கேட்டேன்.
அப்படின்னு கேட்டியா இல்ல வேற எவன்கிட்டயாவது பேசிட்டு இருக்கிறியான்னு கேட்டியா?
என்னன்னு கேட்ட சொல்லுங்க.
இல்லைம்மா, அது இல்லைம்மா, இல்லைம்மா.
மறைச்சா இங்க தெரியாம போறதில்ல.
ஆமாம், அப்படி இல்லைம்மா. ஏற்கனவே சொல்லிட்டேம்மா உங்ககிட்டயே நான்.
அவ வரமாட்டாடாப்பா, அவ வரமாட்டா, அவ சேர மாட்டா, அவ பொழைக்க மாட்டா.
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மா அம்மானால ஆகாது, அக்கா அக்கானால ஆகாது, ஆயா ஆயானால ஆகாது.
ஆமாம் ஆமாம்.
அங்க என்ன காரியாகி உத்தரவு தரலோ அந்த உத்தரவு தான். என் கையில இது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அங்க தெய்வம் அங்க என்ன சொல்லுதோ அதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உன்னை பிடிக்கல, உன்னை வேணாம், உன்னோட நான் வாழல, உன்னோட சேரல, உன்னோட எனக்கு விருப்பம் இல்லை, உன்னோட நான் வாழ மாட்டேன், என்னை தேடி வராத, என் முகத்தை பார்க்காத, என்னை முழிக்காதன்னு சொல்லியிருக்கான்.
மன்னிச்சிருமாம்மா. ஆமாம். ஆமாம்மா. அம்மா சொன்னாம்மா, ஒரு டைம் சேர்ந்து வரேன்னு சொல்லி எங்கள் அப்பனை கூப்பிட்டு சொன்னம்மா.
சொல்லிட்டாளா?
எங்கள் அப்பன் நம்ம மை விளையாட்டு ஏதோ பண்ணிட்டு மந்திரம் பண்ணி பிரித்து விட்டாம்மா.
இப்ப நீ போய் கூப்பிட்டாலுமே வரமாட்டாடா. நீ போய் காலில் விழுந்தா கூட வேணான்னு தாண்டா சொல்லுவா உன்னை.
ஆமாம் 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 ஆமாம். அவ கூட தான்மா வாழணும்னு நினைக்கிறேம்மா. ஆமாம், நல்லவம்மா அம்மா.
ஆயா அங்க என்ன உத்தரவு வருதோ அதானே நான் சொல்ல முடியும், மாத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? போன்னு சொல்லிட்டு இந்த கர்ம வினையை நான் வாங்கிக்க முடியுமா? நாளைக்கு முடியும்னு சொல்லிட்டா இந்த தப்பான பேர் எனக்கெல்லாம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், எங்கள் அப்பன் தான்மா அது போல் பண்ணிட்டாம்மா. அம்மா, நான் அப்போத்துலேருந்து நான் சேர்ந்து வாழ்ந்தாம்மா போராடி 3 வருஷமாக கோர்ட்டு செலவு போயிட்டு வந்துட்டு இருக்கேம்மா. எங்கள் அப்பன் தான்மா அது.
நீ 5 வருஷம் இல்ல 50 வருஷம் இல்ல, நீ போய் சேர்ந்து வந்தா கூட வாழ முடியாது, அவங்க உன்னோட வரமாட்டான். இதுதான் என்னோட தீர்ப்பு.
ஆமாம் ஆமாம்
அம்மா அம்மானால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, என் மேல வருத்தப்படாத.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கம்மனு தான் என்னடா அர்த்தம்? நீங்களும் பேச மாட்டேங்கிறீங்க, என்னையும்
எனக்கு என்னைக்கு
ஆமாம்,
புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
வாழ்க்கைன்னு கேளு.
மன்னிச்சிருமாம்மா. எந்த குறை இருந்தால் மன்னிச்சிருமாம்மா.
ஆயா முடியும்னா முடியும், நான் சரி பண்ணி கொடுப்பேன். அப்புறம் அந்த பொண்ணுக்கு நான் சத்தியமா கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி முடியும்னா முடியும்னு விட்டுருவேன், முடியாதுன்னா முடியாதுதான், தலைகீழ இருந்தாலும் முடியாதுதான்.
இப்போ தாலியை கட்டிட்டாங்களா, அப்பயே அது போயிடுச்சு.
அம்மா.
நம்மளுக்கு புண்ணியமே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அங்க விதி என்னவோ அதை தானே நான் படிக்க முடியும். மாத்தி படிக்க முடியுமா? உத்தரவு திருப்பி மாத்தி சொல்ல முடியுமா?
ஆமாம், 3 வருஷமா அம்மா போகாத கோயில் குளம் இல்லைம்மா. எல்லா இடத்துலையும் பிரயோஜனம் பண்ணி.
நீ போகாத கோயிலுக்குள்ளெல்லாம் உன் பொண்டாட்டி வேணும்னு போன ஆரம்பத்துல விட்டுட்டு இப்ப வந்து போனதுக்கு அப்புறம் ஐயோ தெய்வத்தை போய் காலில் விழுவுறேன்.
ஆமாம்மா. ஆமாம், இல்லைம்மா, அப்போத்துலேருந்தும்மா போராடிக்கிட்டு இருக்கேம்மா நான்.
ஒண்ணும் பண்ண முடியாது,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வரமாட்டாப்பா, அவளை மறந்துரு.
ஆமாம்.
சாப்பிட்டு எந்திரிச்சு போ. வரமாட்டான், தலைகீழ்னால வரமாட்டான்.